ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோல தேங்காய் பால் வச்சு சூப்பரா ஒரு ஹல்வா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? அரை மூடி தேங்காய் இருந்தா போதும். அரை மணி நேரத்துல சூப்பரா இந்த ஹல்வாவை ரெடி பண்ணிடலாம். அரை மூடி தேங்காவை நான் துருவி எடுத்திருக்கேன். துருவின தேங்காவை ஒரு மிக்சி ஜார்ல சேர்த்துட்டு 3/4 டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸா அரைச்சு எடுத்துக்கோங்க. ஸ்டெய்னர் மேல ஒரு துணி போட்டுட்டு நம்ம அரைச்சு வச்சிருக்க தேங்காய் விழுது அதுல சேர்த்து திப்பி எதுவும் இல்லாம பால் மட்டும் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். முதல் பால் மட்டும் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் திக்கா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. அப்பதான் அல்வா சீக்கிரமா ரெடி ஆகும். ஒரு கப்ல நான் 3 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃபிளவர் மாவு எடுத்திருக்கேன். அது கூடயே அரை டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு கட்டி எதுவும் இல்லாம நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்சி வச்சிருக்க கார்ன்ஃபிளவர் மாவை தேங்காய் பால் கூட சேர்த்துட்டு அரை டேபிள் ஸ்பூன் ஏலக்காவும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு நான்ஸ்டிக் பேன்ல 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒரு 10ல இருந்து 15 முந்திரி பருப்பு, உங்களுக்கு வேற ஏதாவது நட்ஸ் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். நல்லா கோல்டன் பிரவுன் கலர்ல ஃப்ரை பண்ணி அதை தனியா எடுத்து வச்சுக்கலாம். அதே கடாயில நம்ம ஆல்ரெடி கலந்து வச்சிருக்க தேங்காய் பால் கலவையை ஊத்திட்டு மீடியம் ஹீட்ல வச்சு கைவிடாம கலந்து விடுவோம். ஒரு 5 நிமிஷம் கலந்து விட்டீங்கன்னா இந்த மாதிரி ஒரு திக் கன்சிஸ்டன்சிக்கு வந்துரும். இது மாதிரி வந்ததுக்கு அப்புறம் அது கூட ஒரு அரை கப்பு சர்க்கரை சேர்த்துட்டு கைவிடாம கலந்து விடுங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சி கிட்டத்தட்ட ஹல்வா கன்சிஸ்டன்சிக்கு அது வந்துரும். இப்ப அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் கைவிடாம அதை கலந்து விட்டுடுங்க. 10 நிமிஷம் மீடியம் ஹீட்ல வச்சு நல்லா கலந்து விட்டீங்கன்னா இது மாதிரி ஹல்வா கன்சிஸ்டன்சிக்கு பேன்ல கொஞ்சம் கூட ஒட்டாம நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இப்போ அதுல ஆல்ரெடி நம்ம வறுத்து வச்சிருக்க முந்திரி பருப்பு சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் கலந்துட்டு ஆஃப் பண்ணிடுங்க. நான் ஆல்ரெடி ஒரு பேக்கிங் ட்ரேல நெய் தடவி வச்சிருக்கேன். அதுல இந்த ஹல்வாவை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு ஒரு 15 நிமிஷம் அதை ஆற விட்டோம்னா சூப்பர் ஹெல்த்தியா யம்மியா தேங்காய் பால் ஹல்வா ரெடி. கிட்ஸுக்கு இது ஒரு ஹெல்த்தி ஸ்நாக் ஆப்ஷனா இருக்கும். இன்னைக்கே செஞ்சு அசத்தலாமா? பாய்.